நம்ம வீட்டிலேருந்து நீயாவது வந்தியே, யாருமே வரலைன்னா இந்த கல்யாணமே நடந்திருக்காதுண்ணே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக விஜய் கண்ணு கலங்கி சொல்லுவார். வாண்ணா உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி பாத பூஜை பண்ணலான்னது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டா அப்படின்னு, கண்டிப்பாக பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி அம்மாவும் அப்பாவும் ஸ்தானத்தில் வந்து அண்ணாவையும் அண்ணியும் வச்சு விஜய் சந்தோஷமாக பாத பூஜை பண்ணுவார். அஞ்சலி இதை சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. பல்லவி வந்து இவங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து வீடியோ எடுப்பாங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு விஜயும் அஞ்சலியும் ரொம்ப சந்தோஷமாக தாலி கட்டுற மூமெண்ட் நடக்குதுங்க. இவங்க வீட்டில் ஃபேமிலியில் அண்ணாவும் அண்ணியும் இந்த திருமணத்தை வந்து நடத்தி கொடுக்கறது விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம். அஞ்சலியும் சந்தோஷமாக இதை ஏற்றுக்குவாங்க. பல்லவி வந்து என் மேரேஜை தடுத்துட்டு இப்படி சந்தோஷமாக நீங்கள் முடிச்சு வைக்கிறீங்களா, இந்த திருமணத்தை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி இதை வீடியோ எடுக்கிறாங்க. அர்ஜுனும் அவங்க அண்ணியும் வந்து சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இதை எல்லாமே நின்று வீடியோ எடுக்கிறாங்க. பல்லவி ஒரு மீடியாவுக்கு ஃபோன் பண்ணி இதை வந்து ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் நீ போட்டு விட்டுறணும், ஸ்டேட் லெவலில் எல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி பல்லவி வந்து மீடியாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்காங்க. அவங்க எடுத்த வீடியோவை மீடியாவுக்கு கொடுத்துட்றாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.